அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது காலையிலேருந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடந்துச்சு சென்னையில் எர்ணாவூரில். அனல் மின் நிலையம் அமைப்பதை பற்றி அந்த மக்கள்கிட்ட வந்து கருத்து கேட்பு கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கேட்பு கூட்டம். அதில் அண்ணன் வந்து மக்களின் சார்பாக செந்தமிழன் சீமான் வந்து பேசியிருந்தாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் எல்லா தலைவர்களும் அவர்களோட ஆட்களை வந்து அனுப்பியிருந்தாங்க. சில இடத்துல வந்து அவங்க வந்து பேச முடியாது இல்லையா, அது போல இடங்கள்ல வந்து அவங்களோட ஆட்களை வந்து அனுப்பியிருந்தாங்க. அதை வந்து இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியோட அந்த ஊடகம் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதை வந்து லைவ் பண்ணும்போது தான் அதை வந்து நம்ம முழுமையாக இந்த மண்ணின் மீது மக்களின் மீது அக்கறை உள்ள பிள்ளையா நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. அதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, இவ்வளவு நாள் இந்த மக்கள் வந்து எப்படியாப்பட்ட தரகர்கள் கையில வந்து மாட்டிட்டு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சதுங்க. என்ன தம்பி நீங்கள் வந்து போன போக்கில் அப்படி சொல்லிட்டு போறீங்க அப்படின்னா, நம்ம எப்போதுமே அப்படிலாம் சொன்னது கிடையாது. ஒரு ஊடகவியலாளராகவும் நம்ம அப்படி சொன்னது கிடையாது. இந்த மண்ணின் மீது அக்கறை உள்ளவனாகவும் நம்ம வந்து அப்படி சொன்னது கிடையாது. அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, ஒரு வெள்ளை சட்டை போட்டுட்டு ஒரு குங்குமம் இது போல ஒரு சின்னதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி வாராங்கன்னு வச்சாங்க. அப்பயே வந்து ஐயா உசாரு ஐயா உசாரு ஓரஞ்சாரம் உசாருன்னு வடிவில் சொல்லுவார் பாருங்க. அப்போ உசாரா இருக்கணும்ல இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக எடுத்து கிடைச்ச அந்த கூட்டம். என்ன நடந்தது அங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து சில பேர் வந்து பேசுறாங்க. சில பேர்னா ஓப்பனாகவே பேசுறேனே, சில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவங்க வீட்டுக்காரெல்லாம் இருக்காருல்ல, க அதாவது கவுன்சிலோட கணவர்லாம், அவர்லாம் வந்து ஏதோ பேசிட்டாரு போல இருக்கு கம்பெனியில். கம்பெனியில் பேசுனதுனால என்னமோ தெரில, பதறிட்டாங்க மனுஷங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அங்கே வந்து இந்த நம்ம சிவகாமி நகரம் என்னமோ சொல்லிட்டு அங்கேருந்து ஒருத்தர் வந்தார். வந்து வந்து அந்த இடத்துல நின்றுட்டு, ஏங்க இந்த இதெல்லாம் நமக்கு வேணுங்க, இதெல்லாம் வந்தாதாங்க நம்ம வந்து தொழில் வளர்ச்சியெல்லாம் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பேசினார். அவர் பேசிட்டு போன கையோடைய நாம் தமிழர் கட்சியிலேருந்து தம்பி விக்னேஷ், அதே போல் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்களே விஜய் கட்சி, அதுல இருந்து வந்து தம்பி பிரபு, அதே போல வந்து இவங்க நம்ம உறவு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து அன்பு செல்லின்னு வட சென்னையோட செயலாளர்னு நினைக்கிறேன் அவரு. அவரு எல்லாருமே வந்து பேசுனாங்க பாருங்க. கலந்துட்டாங்க. என்னடா அது நம்ம திடீர்னு நல்லா ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறோம், இவங்க கெடுத்துருவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னடா அங்க வந்து இவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தம்பி வந்து விக்னேஷ் நாம் தமிழர் கட்சி சொல்லவே தேவையில்ல, அவன் எப்பவுமே வந்து படிப்பாளியா தான் இருப்பாங்க போல இருக்கு. இங்க ஒரு ஒருத்தனும் இங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பாளியா இருக்கிறான். அந்த இயற்கையை வந்து ரொம்ப நேசிச்சுட்டு இருக்கிறான். அண்ணனோட வளர்ப்புங்கிறது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. ஒரு வலைப்பின்னல் மாதிரி அது எல்லாருமே வந்து ஒரு ஆயிரம் ஆயிரம் சீமானை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறான். அப்போ இவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதெல்லாம் என்னடா செய்யறேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. தம்பி வந்து பேசுறாப்புல, பேசும்போது வந்து அங்க சொல்றாங்க, ரொம்ப நேரம்லாம் பேசக்கூடாது, கருத்து கேட்பு கூட்டம்னா கொஞ்ச நேரம் தான் பேசணும், உங்க கருத்துக்களை வந்து சுருங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லா இடத்தையும் சொல்லுவாங்கல்ல, அது போல இங்கேயும் சொல்லிட்டாங்க. தம்பி ஒன்று சொல்றாப்புல, ஒரு ஆதாரத்தை எடுத்து காட்டி, கருத்து கேட்பு கூட்டங்கிறது வந்து அஞ்சு நாள் ஆறு நாள் கூட நடந்த வரலாறுலாம் இருக்குங்க. கருத்து கேட்பு கூட்டம் அப்பெல்லாம் நடத்தலாங்க அப்படின்னு சொன்ன அதிகாரியால எதுவும் முடியல. எனக்கா வீட்டுல உட்காந்துருக்கேன், சிரிப்பு தாங்க முடியல. ஏன்டா இவங்கள்ட்ட போய் வாய் கொடுத்தோன்னு அவர் நினைச்சிருப்பாரு. ஒண்ணு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எது வச்சாலும் அந்த பாயிண்டை எடுத்து வைக்கிறான். அப்போ இதை பார்த்துட்டு இருக்கிற அந்த அறிவார்ந்த மக்கள் வந்து ரொம்ப வந்து சிந்திச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து எங்களோட ஊடகம் வந்து மிக பெருசா வந்து எல்லாராலையும் பார்க்கப்படுது. அது நாம் தமிழர் கட்சிக்காரங்க எந்த அளவு பாக்குறாங்களோ என்னமோங்கிறது தெரியல. ஆனா வெளியில உள்ள பல பேர் வந்து பாக்குறாங்கிறது தான் என்கிட்ட பேசுறவங்க சொல்றாங்க. அப்போ வெளியில இருக்கவங்க நிறைய பேர் பார்த்துருக்குறான். அப்போ பாக்குறாங்க போது அவனுக்கு வந்து ரைட்ரா, இந்த பசங்க தாண்டா சரி, இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காகலாம் நிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து மிக தெளிவா வந்து தம்பி வந்து எடுத்து வச்சாரு. சரி, தம்பி எடுத்து வச்சுட்டாப்புல அவனுக்கு ஒன்று நினைச்சிருப்பாங்க, அவர் போயிட்டான்டா போச்சுரா சப்பா அப்படின்னு சொல்லி நின்ன சமயத்துல நம்ம விஜய் கட்சியில இருந்து எந்திரிச்சு வந்து அந்த பையன் பிரபு கொன்னு எடுத்துட்டாப்புல. அந்த பையன் வந்து இப்போ ஆரம்ப கட்டங்கிறதுனால அவர் வந்து பேச்சு வந்து கொஞ்சம் மேலே கீழே அப்படியே போய் பேசிருக்கலாம் தவிர தரவுகளை எடுத்து வச்சாப்புல. அவரும் வந்து எதிர்ப்பு, என்னடா இது அதையும் எதிர்ப்புனோன்னா நம்ம ஆட்களுக்கு வந்து, நம்ம ஆட்கள்னா யாரு, நம்ம அண்ணன்கள் அங்க உட்காந்துருப்பாங்கல்ல இந்த வெள்ளை சட்டை, அந்த அண்ணன்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஆட்டம் கண்டுபிடிச்சு போல இருக்கு கை காலெல்லாம். அவங்க ஒண்ணு ஐயோ என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இப்ப அடுத்த வரான்டா நம்ம ஆளு, விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து வரான்டா, ஒன்றும் பிரச்சனைடா, அன்பு செழியன் பார்த்துக்க வேண்டாம் நம்மள அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க போல. அவர் அங்கிருந்து வந்தவர், என்ன நான் வட சென்னையோட செயலாளர்னா நான் மாவட்ட செயலாளர்னா சொல்லி அவரும் எதிர்ப்பு. அப்போ என்ன தெரியுது இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கொங்கு ஈஸ்வரனா இருக்கலாம், தனியரசா இருக்கலாம், தமிழக வெற்றி கழகம் விஜயா இருக்கலாம், தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வந்து அண்ணன் வேல்முருகனா இருக்கலாம், ஜவஹர்லால் பாயா கூட இருக்கலாம், தமிழ்முன் அன்சாரியா இருக்கலாம், தடா ரஹீமா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா மண்ணுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது என்னையும் கொடுத்து போராடுவோம்னு சொல்லி வந்துடுறாங்க பாருங்க. அப்ப அதுலயும் தெரியுது இல்ல, இதான் சொல்லுவாங்க, தான் ஆடலைனாலும் தான் தசை ஆடுவோம்பாங்க. அது இதுதான். அப்போ ஒரு புரோக்கர் வேலையை பார்க்காம ஒரு தலைவர் வந்து எப்படி இருக்கணுமோ, ஒரு தரகர் வேலைலாம் இருக்கக்கூடாதோ அதுக்கு தகுந்தாப்புல எந்திரிச்சு வராங்க பாருங்க. இதை பார்த்தோன்னே வந்து நம்ம ஆட்களுக்கு வந்து கல்லடிச்சுக்குள்ள இருக்கு, என்னடா இது நம்ம கட்சியில இருந்து போய் இப்பதான்டா பேசிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து வேற ஆள் வராங்க வராங்கப்பா அப்படின்னு சொல்லி, ஏன்னா இவங்க ஏற்கனவே முன்னாடி ஆளெல்லாம் சேர்த்து வச்சிருந்துருக்காங்க பின்னாடி. எல்லாம் கை தட்டும் போது பார்த்தீங்கன்னா இந்த தமிழரசன் சொன்னோம்னா அடாங்கிறான், ஒன்னாவது வார்டு ரெண்டாவது வார்டுன்னு சொன்னோம்னா அப்படியே கை தட்டுறாங்க, ஆட்களை கூப்பிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. எப்போதுமே அந்த கருத்து கேட்பு கூட்டம் அப்படிதாங்க நடக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து என்னடா இது வந்து வித்தியாசமா நடக்குது அப்படின்னு பார்த்தா, திருப்பி அடுத்த வந்து அந்த ஊர் பகுதியில் உள்ள அந்த சேவா சங்கத்துல இருந்து ஒரு அண்ணன் வந்து பேசுறாரு. அவர் சொல்லிட்டாப்புல, இங்க பாருங்க, இதனால எந்த வித பலனும் கிடையாது இந்த மண்ணுக்கு. நாங்கள் வந்து முழுமை எங்கள் ஊர் சார்பாக வந்து நாங்கள் வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து பதிவு பண்ணிடுறாப்புல. உடனே நம்மளால கடுப்பாயிடுச்சு. யாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்காக உழைக்கிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் ஓட்டு வாங்கினார்ல, வாக்கு வாங்கி வாக்குறுதியை கொடுத்து இன்னை வரைக்கும் எந்த அளவு செய்திருக்கிறாங்க அந்த பகுதி மக்கள்கிட்ட போய் நின்று கேட்டால் தெரியும். இதுக்கப்புறம்னாச்சும் அந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். யார் சங்கரண்ணே பேசுறாரு, ஆஹ் இதெல்லாம் வந்து வெளியூர்ல இருக்கவங்களாம் பேசக்கூடாது, நம்ம அது அனுமதி மறுக்கப்படுது, ஓ இங்கே உள்ள உள்ளவங்க தான் பேசணும், இந்த ஊர்ல இருக்கவங்க தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதை பார்க்கும்போது உண்மையிலேயே அது எந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு வந்து புரிதல் இருக்கு, இல்லை யாரும் சொல்லியே கொடுக்கலையா, இல்லை ஒட்டுமொத்தமா இப்படிதான் இருக்கிறாங்களா, இல்லை இவங்களுக்கு தான் வந்து வாக்கு செலுத்தி அந்த மக்கள் வந்து கொண்டாந்து வைக்கிறாங்களான்னு தெரியல. ஏன் தெரியல அப்படின்னு நான் சொல்றேன்னா, அந்த தண்ணி வந்து கடல்ல போய் கலக்குதாங்க. புரியுதா உங்களுக்கு? நான் பேசுற புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த தண்ணி கடல்ல போய் கலக்குதான், காத்து வெளியில வருதான், மாசு காத்து, தூசு மட்டும் தான் இங்க வரும். புரியுதா இல்லையா உங்களுக்கு? எண்ணூர்ல உருவாகி ஒரு புயல் வந்து எண்ணூர்ல அடிக்காது. புரியுதா? ஏதோ ஒரு ஊர்ல மேகம் கருக்கும், ஏதோ ஒரு இடத்துல மழை வளர்ந்து வாங்கும். புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப அப்போ ஒரு இடத்துல உள்ள அந்த சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அடுத்த இடத்துலதான் அதோட பிரதிபலிப்பு இருக்கும். புரியுதா? இப்ப அப்போ இந்த காத்து, இந்த கடல், இந்த நீர், இதெல்லாம் யாரோட கட்டுப்பாட்டுலையும் இல்லை. நேரடியா உடனே வந்து வேணா சாம்பல் வந்து உங்க மேல போடும். ஆனா இந்த உலகத்துல எங்க வேணாலும் அதோட பாதிப்பு ஏற்படலாம். உங்க ஊர்ல ஒரு மீன் வந்து ஒரு நோய் வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த மீன் ஏன் எங்க ஊருக்கு வராதா? எங்க ஊர் கடலுக்குலாம் அது கிடைக்காதா? எங்க ஊருக்குலாம் இங்க வராதுன்னு சொல்லிடுச்சு அது. உங்க ஊர்ல வர காத்து எங்க ஊருக்கு வராதா? என்னங்க இதெல்லாம் புரிதல்? இதெல்லாம் எங்க போய் கத்துக்கிட்டீங்க? பகுத்தறிவு பற்றையிலேருந்து சொல்லி கொடுத்தாங்களே உங்களுக்கு, இப்பெல்லாம் தான்ப்பா பேசணும்னு. எங்க ஊர் பிரச்சனையை நாங்க பேசிக்கிறோம், உங்க ஊருக்கு நோட்டு ஒண்ணு தனியா இருக்குதா? அப்ப உங்க ஊர்ல வந்து அனல் நிலைய நிலையம் வைக்கணும்னா நீங்க தானே அனல் நிலையம் வந்து நிறுவனம், அதுக்கு ஏன் வெளியில இருந்து கொண்டாடுறீங்க? புரியுதா? இப்ப உங்க ஊர்ல ஓட்டு போடுறதுக்கு ராஜா, உங்க ஊர்ல ஓட்டு போடுறதுக்கு வெளியில இருந்தா மிஷின் தயாரிச்சு வருது. புரியுதா? அப்ப இது போல பல விஷயங்கள் இருக்குது. உங்க ஊர்ல நீங்க எம்எல்ஏவா இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க ஊர் பகுதியா வந்து அந்த பகுதியில இருக்கவங்க வாக்கு செலுத்தினா போதும். ஆனா உங்க கட்சியில உள்ளவர் தான் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறாங்கல்ல அத்தனை மக்களும் பல இடங்கள்ல வந்து வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இவர் வந்து முதலமைச்சர் ஆக முடியும். உங்க கட்சி, அதாவது உங்க கட்சி இருக்குல்ல, உங்க கட்சி வந்து ஆட்சி அமைக்க முடியும். இப்போ புரியுதா? காற்று, நீர், இது போல இயற்கைகளுக்கெல்லாம் எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது. அதை கட்டம் போட்டு யாரும் அடைக்கவும் முடியாது. இதெல்லாம் வந்து முதல்ல புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பேசலாம். சரி, அதுக்கப்புறம் அது திருப்பி வந்து தம்பி வந்து ஒருத்தர் பகத்சிங்னு ஒரு பேருங்க வந்தாரு பாருங்க. எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, அண்ணன் சீமான் பேச்சோட கேட்டுட்டு அதோட நிப்பாட்டாம அண்ணன் சீமான் பேச்சை நம்ம கேட்கணும். நான் வந்து வேண்டாம் அதை வந்து விட்டுடுங்கலாம் சொல்ல, கேளுங்க. ஆனா அதுக்கு சமமாவே பல பேர் வந்து அண்ணனால அந்த பேச்சு எதுவும் கேட்டாங்களா இல்லை என்னங்கிறதுல பல பேர் இப்போ உருவாகி இருக்கிறாங்க. முன்னாடிலாம் இந்த அளவுலாம் இருக்காது. நீங்க வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு பாஞ்சு ஆண்டுகளுக்கெல்லாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சமரசம் இருக்கும் அவங்களோட பேச்சுல. ஆனா இன்னைக்கு பேசுறவங்கள பாருங்க, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு மால அவ்வளோ வெட்டினா முடிஞ்சு போச்சு, இதான்ப்பா எனக்கு வேண்டாம்னா வேண்டாம், இதுக்கு இதுதான் காரணம். அடிக்கிறாங்க அந்த பையன், பையனா அண்ணனான்னு தெரியல எனக்கு, கொன்னு எடுக்கிறாரு பகத்சிங்க. வாராரு, அழகா சொல்றாரு, வேண்டாங்கங்கிற பதிவு அவரோடது. இந்த அனல் மின் நிலையம் எதிர்ப்பு, அதுதான் அவரோட கருத்து. அது சொல்றாரு பாருங்க, இங்க ஊர்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலயே நமக்கு அந்த ஒரு காலகட்டங்களே நமக்கு வந்து அனல் மின் நிலையம் வந்துடுச்சு. நமக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமக்கு வந்து வந்துடுச்சு. அப்போ என் ஊர் வந்து சிங்கப்பூர் மாதிரில இருந்திருக்கணும், வளர்ச்சி வரும் வளர்ச்சி வரும்னு இப்போ சொல்றீங்களே, அன்னைக்கே வந்துருச்சு இல்ல. அன்னைக்கு வந்து கிராமமா இருந்துச்சுல வேளச்சேரி, இந்த மடிப்பாக்கம், அடுத்த இன்னொரு ஊர் என்னமோ சொல்றாரு, அந்த ஊரெல்லாம் பாருங்க, கோயம்பேடுன்னு நினைக்கிறேன், கோயம்பேடுலாம் சொல்றாரு, அந்த ஊரெல்லாம் பாருங்க இன்னைக்கு எந்த அளவு வந்து வந்துருச்சு பாருங்க. அப்ப அதோட வளர்ச்சி எப்படி இருக்கு, இதோட வளர்ச்சி எப்படி இருக்கு. இன்னை வரைக்கும் பஸ்ஸுக்கு வந்து எங்க ஊருக்கும் பஸ் விடு அப்படின்னு சொல்லி நம்ம போராடி தான் இருக்கிறோம் அப்படின்ற உண்மை நிலையை பதிவு பண்ணிட்டு போறாப்புல. என்ன நோய் வருதுன்னு தெரியல. அப்படிங்கும்போது இங்க வந்து எங்களுக்கெல்லாம் எந்த இதுவும் வளர்ச்சியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எங்க பணத்து மேலதான் வந்து நீங்க வந்து அதை வந்து வச்சு எங்களுக்கு வேலை வாய்ப்புலாம் கொடுப்பீங்கன்னா அது எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறத மக்களின் குரலா மக்களுக்கு இருக்கிற அந்த ஒரு மனசை அப்படியே எடுத்து வெளியில சொல்றாப்புல பகத்சிங்னு சொல்லிட்டாப்புல. இப்போ பலதை பேசிட்டு வந்த பகத்சிங் என்ன சொல்றாரு, இங்க நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமான ஒரு தொழிற்சாலைகள் இருக்கிறது, அதாவது இருபத்தி ரெண்டு விழுக்காடு தொழிற்சாலை இருக்கிறது எங்க பகுதியில் தாங்க இருக்கு. அப்ப எங்க ஊர் வந்து ஒரு சிங்கப்பூர் மாதிரி இருந்திருக்குமா இல்லைங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு அப்படியே அங்க இருக்குது. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாருங்க, இந்த பஸ் எல்லாம் வந்து வேணும்னு கூட நாங்கள் கேட்டுட்டு இருக்கிற நிலைமையில இருக்குது. எந்த ஒரு கேவலமும் நாங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க, எவ்வளோ ஒரு கீழ்நிலையான அந்த ஒரு நிலையில வந்து வாழ்க்கை தரத்தை நாங்கள் வச்சிருக்கோம் பாருங்க. அதனால எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப ஆடிட்டாங்க போல. என்னடா இது, நம்ம என்ன செட்டப் செல்லப்பா மாதிரி நம்ம வந்து ஆட்கள்லாம் கொண்டாந்து என்னென்னமோ செட்டிங்லாம் பண்ணி வச்சிருந்தோம், ஆனால் இவங்க வந்து இப்படி போட்டு குழப்பிட்டு இருக்கிறாங்களே, இது வந்து சரிப்பட்டு வராது போல இருக்கு, என்ன தலைவா பண்றது அப்படின்னு ஒரு முடிவு வந்துட்டாங்க போல. வந்துட்டு அது வந்து எப்படி நமக்கு தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே நான் யாரையும் வந்து குறையெல்லாம் பேசலனே, அங்கே இருக்கிற குறைகளை என் என் பார்வையில இருந்து எடுத்து சொல்றேனே, புரியுதாப்ப? தமிழரசன் ஒருத்தவர் கடுப்பாயிட்டார் போல. அங்கேருந்து வந்து என்ன எல்லாம் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இங்க எவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க தெரியுமா, எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து டாக்டர் எவ்வளவு பேர் ஆயிருப்பாங்க, எவ்வளவு பேர் வந்து இன்ஜினியர் ஆயிருப்பாங்க தெரியுமா. நான்லாம் எங்க அப்பாலாம் பார்த்தீங்கன்னா அவர்லாம் இந்த இடத்துல வேலைக்கு போனார். அதனால பலனடைஞ்ச குடும்பத்தில் நானும் ஒருத்தன். எவ்வளோ பேர் இங்கே வர வேண்டியதை வந்து இன்னைக்கு அந்த தொழிற்சாலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. அதனால இந்த அனல் மின் நிலையம் வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் டாக்டர் ஆனாங்களாம், இன்ஜினியர் ஆனாங்களாம் அப்படின்னு இவர் என்ன சொ இவர் எந்த இன்ஜினியர் எந்த டாக்டர்னு தெரில, இல்லை ஏதோ இன்ஜினியரிங் காலேஜில் ஏதோ போய் இப்போ படித்து சேர்ந்துட்டு இருக்கிறாரா என்னங்கிறது தெரில. அண்ணன் தமிழரசன் அவர்கள் இப்படி பேசிட்டாங்க. இப்படி பேசிட்டு வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டாவது வார்டு, மூணாவது வார்டு தலைவர், ஒன்றாவது வார்டு தலைவர். அப்போ அவங்களோட ஒரு கேட்டகரி நீங்கள் பார்த்துட்டீங்கனாலே மக்களுக்கு உழைக்கிறோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கையில் ஒரு சூப்பரான காப்பு பிரஸ்லெட்லாம் போட்டுக்கிட்டு, அந்த ஒரு பொட்டுலாம் வச்சுக்கிட்டு, வெள்ளை சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு மிக சிறப்பாக வந்து அந்த ஒரு அந்த ஒரு கெட்டப் இருக்கும்ல, எப்பா நம்ம என்ன செய்யறோம்லாம் பிரச்சனை இல்லைப்பா, ஆனால் பார்க்குறவங்க நம்ம நம்பணும் அந்த அளவுக்கு இருந்தாங்க. ரைட்ரா அப்படின்னு பார்த்தா அடுத்த திருப்பி இன்னொருத்தர் வர்றாரு. இங்கே பாருங்க, அதுவும் வெள்ளை சட்டை தான். நீங்கள் அதை வந்து எடுத்து பாருங்க, எல்லாருமே பாருங்க, அது வெள்ளை சட்டை தான். அந்த அவங்களோட தோரணை வேற மாதிரி இருக்கும், அது வேற மாதிரி இருக்கும். எங்கள் ஊர்லலாம் அப்படிதான் வந்து வீடுலாம் அந்த எங்கே இருக்குன்னு நம்ம கேட்டோம்னா அவங்க கொண்டு போய் காட்டுவாங்கல்ல, அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஐயா எனக்கு ஒரு வீடு வேணும்ண்ணே அப்படின்னோம்னா அவங்க வந்து வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போவாங்க. அவங்க வந்து அப்படிதான் இருந்துட்டு இருப்பாங்க. அதே போல வேற ஒரு தோரணையில் இருப்பாங்க. அவர் வந்து இங்கே பாருங்க, இப்பெல்லாம் நீங்கெல்லாம் பேசிடக்கூடாது, தொழிற்சாலைங்கிறது ரொம்ப முக்கியம், அப்படி நம்மளே ஆதரிக்கல என்ன இருக்கும், எப்படி இங்கே வந்து நாடு வந்து எப்படி வளரும்? அவனும் நாட்டு பற்றெல்லாம் பேசி எனக்கு இந்த விஜயகாந்த் படம், இந்த அர்ஜுன் படம்லாம் பார்த்தா இருக்கும்ல, அது போல ஆகி போயிட்டேன். என்னடா இது இப்படி போயிட்டு இருக்க, போற போக பார்த்தா இப்படி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அப்பான்னு தெரிஞ்சிச்சு இந்த மக்கள் வந்து யார்கிட்டெல்லாம் மாட்டிட்டு நிற்கிறாங்க பாருங்க. அதில் பதவி கொடுத்துருக்கவங்கள பல பேர் வந்து தலைவர்கள் மாதிரி இல்லைங்க, ஒரு அண்ணனோட ஒரு மொழியில சொன்னா தரகர்கள் மாதிரி இன்னைக்கு வந்து நடந்துக்கிட்டாங்க. அதில் உள்ளதை எவ்வளோ தெளிவாக வந்து அந்த பையன் எடுத்து பேசுகிறாப்புல, அவர் அங்கே தான் இருக்கிறாப்புல. நமக்கு வேணுமா வேணாமாங்கிறது தேவையில்லை. ஒரு கட்சி சார்ந்து அந்த கட்சி வந்து உன்னை காப்பாற்றிடுமா, உன் சந்ததியை காப்பாற்றுமா? கிடையாது. நீங்கள் திடீர்னு வந்து சொல்கிறீங்க வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து பேசாதீங்க, எங்கள் ஊர்ல இருந்து தான் பேசுங்கிறீங்க. அப்போ உங்களோட புரிதல்லாம் என்னங்கிறது தெரியல. தெரியலங்கூட உங்களுக்கெல்லாம் புரிதலே இல்லை. மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். இன்னைக்கு வந்து வேற வேற கட்சிகள்ல இருந்தாலும் கூட நமக்காக யார் பேசுறாங்கன்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ வந்து விஜய் கட்சியில் இருக்கவங்க பேசுகிறாங்க, விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கவங்க பேசுகிறாங்க, நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க பேசுகிறாங்க. ஒரு படி மேலே போய் எப்போதும் மக்களின் குரலாக வந்து மக்களின் மனசாட்சியாக மக்களோட மக்களாக இருக்கிற மக்களின் தலைவர் அண்ணன் சீமான் வந்து அந்த இடத்துல வந்துடுறாரு. எந்த கட்சி தலைவர்களும் வரல, அண்ணன் சீமான் அவர்கள் அந்த இடத்துல வர்றாரு. வந்து நின்னா அவரோட கருத்தையும் வந்து பதிவு பண்ணிட்டு போறாரு. எப்பா நான் இருக்கிற வரைக்கும் இந்த இடத்துலலாம் நடக்காதுப்பாங்கிறாரு. நடக்காது. ஏன் நடக்காதுன்னா இது போலதான் வந்து இந்த பேனா வந்து வச்சிருவேன், அதெல்லாம் முடியாதுங்க நான் தான் வச்சிருவேன். நாங்க வந்து பேசினாரு, வச்சிங்களா இன்னை வரைக்கும்? அதுக்கப்புறம் அதுக்கு எதிர்ப்புலாம் எவ்வளவோ பேசுனீங்க, என்னென்னமோ வந்துச்சு. ஒரு வளர்ச்சிங்கிறது எப்படி இருக்கணும்னு தெரியுமில.
அது அண்ணனோட மொழியிலேயே அதையும் சொல்றேனே, அந்த பூவில் இருக்கிற அந்த தேனை வந்து வண்டு எடுத்துட்டு போகும்ல, அது போல இருக்கணும். ரத்தத்தை வந்து அப்படியே உறிஞ்சி எடுத்துட்டு போற மாதிரி இந்த கொசு எடுத்துட்டு போகும்ல, அது போல இருந்துடக்கூடாது. அது போல ஒரு வளர்ச்சிங்கிறது இருக்கணும். இது போல பல இதை நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சு, மக்களுக்கான தலைவர்களை, மக்களுக்கான தலைமைகளை, மக்களுக்கான கூட்டணியை இது போல வந்து ஒரு நாலு கருத்து கேட்பு கூட்டம் நடத்துனாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களே சேர்த்து வச்சிருவாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுச்சு. அப்போ என்ன இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, அவங்க உடையில இருந்து நம்ம பார்க்கலாம். இன்னொருத்தர் வராரு அண்ணா திமுக, இன்னொருத்தர் வர்றாரு திமுக. அப்போ திமுகவும் அண்ணா திமுகவும் இந்த மண்ணுக்கு வந்து தீதை மட்டும்தான் வந்து அதிகமாக செய்து இருக்குது அப்படிதான் தெரியுது. இன்னைக்கு இந்த கூட்டத்தை எடுத்து பாருங்க, பார்த்துட்டு எல்லாருமே வந்து முழுமையாக பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து இதில் வந்து பதிவு பண்ணுங்க. இல்லைங்க தம்பி நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, இல்லை நான் இப்படி சொல்லிட்டீங்க, இல்லை சார் இப்படி சொல்லிட்டீங்கிறத நீங்கள் இதில் பதிவு பண்ணுங்க. நான் வந்து பார்க்கணும், அதை கேட்கணும். இது வந்து எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்னு தெரியல. உறுதியாக வந்து இதை பார்க்குறீங்களோ இல்லையோ அதை போய் பாருங்க. பார்த்து அதில் வந்து என்னென்ன சொல்கிறாங்கிறத முழுமையாக பார்த்து அதை வந்து கருத்தை வந்து எடுத்துக்கோங்க, அண்டர்லைன் பண்ணுங்க. அப்பதான் தெரியும் இந்த மண்ணுக்கு எது நல்லது, மக்களுக்கு எது நல்லதுங்கிறத. எப்படி வந்து ஒரு தலைவன் வந்து சரியாக இருந்தால் தான் அந்த பின்னாடி வராங்களோ அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிட்டு அவங்களுக்குலாம் அறிவோடு இருப்பாங்க, அவங்கள கொஞ்ச நேரத்துக்கு மூளையோட வந்து சிந்திப்பாங்க, மண்ணை பற்றி சிந்திப்பாங்க, மக்களை பற்றி சிந்திப்பாங்கங்கிறது சீமானின் வளர்ப்புலையும் அண்ணன் திருமாவளவன் வளர்ப்புலையும் இந்த இப்போ வந்திருக்க விஜய் வளர்ப்புல கூட தெரியுது பாருங்களேன். ஒட்டு மொத்தமா அந்த மண்ணுக்கு சொந்தக்காரமா இருக்கிறான்ல, அவனுக்கு மட்டும் தாங்க வந்து ஒரு ஆட்டம் ஆடுது. ஆஹா என்னமோ நடந்துரும் போல இருக்குடா அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோட எடுத்து வைக்கிறான். சும்மா அந்த நடந்துரும் போல இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல போயில்ல, ஆதாரத்தோட எடுத்து வைக்கிறான். அப்போ எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மண்ணு என்ன ஆனாலும் பரவாயில்ல, மக்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, எப்போ எங்களுக்கு வேலை வாய்ப்பு போகணும், என்ன வேலை வாய்ப்பு பேசுறீங்க அப்படின்லாம் சொல்லி பேசினா பாருங்க புரோக்கர் மாதிரி. அவங்களாம் நம்பாதீங்க, தப்பா போயிடும். எதுவும் தப்பா பேசியிருந்தா மனசுல வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு இந்த மாதிரி திருத்திக்கங்க. நான் இன்னமும் உங்களை வாழ்த்தி பேசுறேன். நன்றி, வணக்கம்.